ஏய், யாரா அந்த பையன்?
நான்
Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family.
So இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் கொழுந்தியா வீட்டு புது டூர், பழைய டூர் ஆல்ரெடி போட்டாச்சு, இது புதுசு.
Tour. ஆமாம், புது
என்னடா கொழுந்தியா வீடு அப்படியே தானே கேட்பீங்க.
இல்லை,
உள்ள பல மாற்றங்கள் நடந்திருக்கு, அதை நாங்கள் உள்ளே போய் காட்டுறோம்.
ஆமாம்,
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லாக பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம்.
ஹலோ,
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
என்ன வாங்க வாங்க, நம்ம வீடு இல்லை இது, கொழுந்தியா வீடு.
நம்ம வீடு தான் எல்லாமே.
ஆமா,
ஆமாம், கொழுந்தியா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம், வாங்க.
இந்த இடத்துல பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். என்னென்ன பண்ணியிருக்காங்க இங்கே
இங்க பிஓபி பண்ணிருக்காங்க, லைட்டிங்ஸ் எல்லாமே
பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா?
லைட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி மொதல் கிடையாது.
ஆமாம்
பழைய வீடு நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள்.
ஆமாம்,
ஸோ இந்த அளவுக்கு ஒரு அழகாக பெயிண்டிங் பண்ணி ஸோ இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல
எல்லாமே
லைட்டிங்
பண்ணியிருக்காங்க.
லைட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
இங்க எல்லாம் பெயிண்ட் பண்ணிருக்காங்க.
அதை அப்புறம் காட்டுவோம்.
ஆமாம்.
இங்கே பாருங்கள், அழகான ஒரு சோஃபா இருக்குது.
ம்,
இந்த ஃபினிஷிங்
சோஃபாலாம் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
இந்த லைட் வேணுமா?
அதெல்லாம் போட வேணாம், அதை போட்டால் ஆடும். இது அப்படியே நிப்பாட்டும். இன்னும் லைட் இருக்குது, அந்த லைட்லாம் போட்டால் இங்கே கேமராவில் ஷேக் வந்துடும்.
ஆமாம்,
அதனால் லைட் ஆஃப் பண்ணிடுமா. ஓகே, இந்த லைட் ஒன்று நிப்பாட்டிக்கிறோம். ஓகே, அடுத்து தான் இப்போ ஹைலைட் இருக்குது.
ஓகே,
உள்ளே போங்க, உள்ளே போங்க.
வாங்க வாங்க, இங்கே வாங்க.
இந்த ரூம் தாங்க ஹைலைட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், டன் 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 எவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ம்,
சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு. ஆமாம், மேலே பாருங்க, டிசைன் பாருங்க,
சூப்பர். மேலே பாருங்க.
பா, இங்கே பாருங்க
சீலிங். ஆ,
டிவி ஜுமர்
ஃபேனு, அந்த டிசைன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ஜூமரு
ஜூமர், இந்த ஜூமரை பாருங்கள், இங்கே பாருங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுறேன்.
சூப்பராக இருக்கு,
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல?
அழகா இருக்கு. Black and white,
சே, வேறு லெவலையும் அந்த ஜூமரு, அழகான ஒரு ஜூமரு, அழகான ஃபேனு.
மேலே பிளாக் இருக்கு, கீழே ஒயிட் இருக்கு. ஃபேனு இந்த டிசைன் அவரே செலக்ட் பண்ணி ஆன்லைனில் செலக்ட் பண்ணி டிசைன் கொடுத்தாங்க.
மேலே வந்து இந்த டிசைன் வந்து வேறு லெவலில் இருக்குது. அப்புறம் டிவி, புது டிவி வாங்கியிருக்காங்க, சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சு.
ஆமாம்
இப்போ இது அவங்களோட பழைய வீட்டியை பாருங்கள், இதே ஹால் பாருங்கள்
ஓகே, இந்த ஒரு நாள் இந்த மாதிரி
ஆமாம்.
எப்படி இருக்குது.
கிடைக்காது, நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்.
அப்போ ஒன்றுமே இல்லை, மேலே ஒரு லைட் இருந்துச்சு.
ஆ,
அப்படியே உள்ள வந்தீங்கன்னா பாருங்க, மேலே லைட்டை பாருங்க.
மேலே ஒன்றுமே இல்லை பாருங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
எல்லாமே அட்ராக்ட் இந்த லைட்டு தான்.
இப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது?
ஆமாம்.
லைட்டே மாறிடுச்சுல.
கலர் கலராக வந்து லைட் எரியும்.
ஆ,
உள்ள வந்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் இருக்கு, ஒரு டிவி செட்டப் இருக்கு.
இப்படி இருந்துச்சு, அப்பவும் பண்ணியிருக்கோம், ஆனால் இப்பவும் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
இவங்க வீட்லயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த
டிவி சின்னதாக
அப்போ இந்த
மூணு இந்த
இருந்துச்சு,
டிவி சின்ன டிவி,
ஹால் டைனிங் ஹால் வரும்போது ஃபர்ஸ்ட்
சின்ன டிவி, இப்போ பெரிய டிவி.
ஆனால் டைனிங் டேபிள் அதே தான்.
டைனிங் டேபிள்.
வைஃபை சைடு
இவ்வளோ பெரிய டைனிங் டேபிள் வாங்கினா ஒரு ஆறு பேர் உட்காரக்கூடிய.
என்னம்மா
வைஃபை
வைஃபை இப்போ புதுசாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இந்த table setup, fifty five inch T V எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே இந்த ரூமுக்குள்ளே போனோம்னா போங்கம்மா, பெட்ரூம்.
நல்லா
நல்லா பெட்ரூம்.
இது ஒரு பெட்ரூமு, இங்கே வந்து பண்ணியிருக்காங்க.
ம், சஞ்சது.
இந்த பெட்டு வந்து இவங்க செஞ்சது இல்லைம்மா, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், சஞ்சது.
தூக்கி இது வந்து ஹைட்ராலிக் பெட்டு,
இந்த குஷன் எல்லாமே ரெடிமேட், ரெடி பண்ணது. இது
ரெடிமேடு.
கபர்ட்ஸ் எல்லாம்
ரெடிமேட் இல்லை, பண்ணது.
அதான் பண்ணது.
ஆமாம், ஆள் போட்டுட்டு இங்கே வீட்டிலே பண்ணது எல்லாமே.
வீட்டுக்கு ஆளை கூட்டு வந்து ஆச்சாரியை கூட்டு வந்து பண்ணாங்க. இது அந்த பக்கம் என்னம்மா இருக்குது? மிரர் இருக்கா?
மிரரு,
ஏ இங்கே வாரியா, லைட் மிரர் இருக்குது.
லைட் மிரர்.
அமைக்க விடு.
கபாட், கபாட் பாருங்க, மேலே ஃபுல்லாக கபாட்.
இங்கே ஓ, இந்த மாதிரி மிரர்ஸ் ஆனாங்களா?
நல்லா முகம் தெரியும் அதில். ஓகே, அந்த லைட்டு போடுறா. சே, அங்கே ஒரு லைட்டா, அது கலர் மாறுது.
அது இந்த
சூப்பராக இருக்குது. இந்த பெட்டு வந்து வேறு லெவலில் இருக்குது.
இங்கே கபாட் இருப்பாங்க ஃபுல்லாக மேலே இந்த கீழே வரைக்கும் கபாட் இருக்கு.
கபாட்டு போகிறாங்க ஃபுல்லாக எல்லாம் செட்டு பண்ணாங்க.
ஆமாம், இங்கே ஒரு ஒரு செல்ஃபில் பாருங்க, ஒரு ஒரு இது குரான், செல்ஃப் குரான் நமாஸ், இங்கே ஐரன் ஷூஸ் எல்லாமே வைக்கிறது இடம் சூப்பராக இருக்கு.
என்ன ஆ இந்த செல்ஃபில் குரானு இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான செட்டிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த ரூம் ஓவராலாக.
ஆமாம்,
ஓகேங்களா? இன்னும் இந்த ரூமுக்கு வேலைகள் பாக்கி இருக்குது, பாதி தான் முடிஞ்சிருக்கு.
ம்
அதுவே சூப்பராக இருக்குன்னா பார்த்துங்க.
ம்
ஓகே, இந்த பரதாலாம் இப்போ மாற்றுவாங்களாம்.
மாற்றுவாங்க.
ஓகே, அடுத்து அடுத்து இங்கே டிசைன் வருமா?
நெக்ஸ்ட் என்ன?
அடுத்து உள்ள அந்த ரூமுக்கு போங்க.
சரி,
இது ஹால் பாருங்க. சே, ஹாலு தான் பிரம்மாண்டமாக இருக்கியா,
ஆமாம்.
சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன்.
ஹாலில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா இங்கே பாருங்க, இது
என்ன இருக்குமா? ஆ, இந்த ஷோகேஸ், இந்த மாதிரியான ஷோகேஸ் எந்த வீட்டாவது பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள்?
ஷோகேஷே. ஆமாம்,
எவ்வளோ அழகா, அதாவது எல்லா விதமான கிளாஸ் இருக்குது. எல்லாம் வந்து ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணது தான்.
கிளாஸ் இருக்கு. ஓ ஆமாம்,
ஓகேங்களா? இந்த கிளாஸு, இந்த கிளாஸு, இந்த இது, இங்கே உள்ள தட்டை, இங்கே உள்ள கோப்பை, இங்கே இது இது எல்லாமே இருக்குது.
இங்கே ஃபிஷ்ஷு எல்லாமே.
இதில் இன்னொரு சூப்பரான ஒரு ஐட்டம் இருக்குது, அதை நான் காட்டுறேன்.
ம்
உள்ளே வச்சுருப்பாங்க, அதை வாங்கிட்டு நான் அதை எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இது ஒரு பெட்ரூம்.
வாங்க வாங்க.
அப்படியே இங்கேருந்து அப்படியே உள்ளே போனோம்னா, ஸோ இங்கே ஒரு அழகான ஒரு பெட்ரூம் பெட்டு. இது வந்து பழைய கட்டில் தான், புதுசு கிடையாது.
ஆமாம்,
ஆனால் இங்கே வந்து என்ன புதுசாக பண்ணீங்க, அந்த பர்தா நல்லா இருக்குது, அழகாக இருக்குது.
வெல்வெட் பர்தா புதுசா சிம்பிள்.
இது வந்து இது புதுசாக பண்ணியிருக்காங்க,
இங்கே
சூப்பராக இருக்குது. அந்த மிரரும் வந்து ஆன் ஆகுமாம்மா?
ஆமாம்,
ஆன் பண்ணு, ஆன் பண்ணுங்க. ப்ரெஸ் பா, வேறு லெவலாக இருக்கும்.
ஓகே. ஆ சூப்பர் லைட்டிங், ரெண்டு லைட் இருக்கு.
இந்த இடத்துல மேக்கப் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும்ல. ஓகே, இந்த மாதிரியான செட்டப்பில் வந்து குழந்தைய வீடு பண்ணியிருக்காங்க.
ம், அங்கே அட்டாச் பாத்ரூம் இருக்கு அந்த சைடு.
அட்டாச் பாத்ரூம் இங்கே இருக்குது. ஓகே, அப்படியே அந்த பக்கம் போங்க, எல்லாம் ஹாலுக்கு வாங்க.
ஆமாம்,
நான் ஒன்று சர்ப்ரைஸ் கிஃப்ட் காட்டுறேன்ல, கிஃப்ட்டு கிடையாது, ஒரு சூப்பரான ஒரு ஐட்டங்க.
ஒரு ஐட்டம்ஸ். ஆமாம்,
மெதுவாக மெதுவாக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து மலேசியாவில் வந்து கல்யாணம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த கல்யாணத்தில் விருந்துக்கு இதை வந்து நிறையா வச்சு நான் பார்த்துருக்கேன்.
சூப்பர். ஆ
ஸோ அந்த மாதிரியான ஒரு டிஷ்ஷுங்க. இங்கே நடுவில் நடுவில் நட்ஸு, சாக்லேட்ஸு
சாக்லேட்ஸ் இருக்கு.
<laughs> இப்போ ஒன்றுமே இல்லை, பேப்பர் தான்.
எல்லாமே வைக்கலாம். குழம்பு கிளம்பு எல்லாமே வைக்கலாங்க. இந்த இந்த ரவுண்ட் டேபிளுக்கு வந்து சென்டரில் வச்சாங்கன்னு வச்சுங்க, எப்படி சென்டரில் வைமா, இந்த ரவுண்ட் டேபிளுக்கு சென்டரில் வச்சாங்கன்னா ஸோ அழகாக சுற்றி விட்டு எல்லாரும் சாப்பிட்லாங்க.
ஆமாம், சென்டரில் வச்சுட்டேன் இப்படி. ஆமாம்
எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரியான ஒரு இது எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்
ஸோ நமக்கு இது வாங்கணும்னு ஆசை, ஆனால் வந்து நம்ம வீட்டில் யாரும் வெளிநாட்டில் இல்லையே. இது வந்து வெளிநாட்டில் தான் கிடைக்கிது. இந்தியாவில் எங்கேயாச்சும் கிடைந்தா எனக்கு சொல்லுங்கங்க. ஸோ இதே மாதிரி ஒரு பவுல் வந்து எனக்கு வாங்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஆமாக்கா, நம்ம டேபிளுக்கு, டைனிங் டேபிளுக்கு வாங்கணும்.
ஓகே, ஆமாம். ஸோ அதனால் ரொம்ப அழகாக இருக்குது. குழந்தைய வீடு எப்படி இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அதுக்கு முன்னாடி கரிஷ்மா, இந்த வீட்டெல்லாம் பார்க்கும்போது உனக்கு என்னம்மா தோணுது மனசுக்குள்ள?
ஒன்றும் தோணல, நல்லா இருக்கு.
இந்த மாதிரி உனக்கு செய்யணும்னு தோணுதா?
செய்யணும்னு தோணல.
ஆ, அது ஏன் உதறது வார்த்தை அது ஐயனும் தோணலான்னு?
நம்ம வீட்டு இல்லை, நம்ம வீட்டு இல்லை, நம்ம வீட்டில் அப்படிதான் இருக்கு.
அதுக்கு வேறு கொட்டாயே வந்துருச்சு அதுக்கு.
கொஞ்சம் பாதி ஆயிடுச்சு, இன்னும் பாதி நம்ம வீட்டு அப்படி ஆசை இருக்கு.
ஆ, இப்போ நமக்கு ஒரு பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஆனால் பட்ஜெட்டு தான் இந்த ஈக்குது.
ஆனால் ஆமாம், நீங்கள் எல்லாம் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் ம்
ஒரு ஒரு மில்லியன் வரைக்கும் போகணுன்னு ஆசை பண்ணி ஆ ஒரு லட்சம் போகணும், அதுக்கப்புறம் ஒரு மில்லியன் அது அது பண்ணிட்டேன்னா நாங்கள் எல்லாமே நல்லா இந்த மாதிரி அழகா நான்
ஆ முதல்ல ஒரு லட்சம் சொல்லுமா, உடனே மில்லியனுக்கு போயிட்டீங்க. ஆ, பண்ணால் நல்லா இருக்கும்ல.
பண்ணால் நல்லா இருக்கும்.
நீ என்னம்மா சொல்லு, இந்த மாதிரி நம்ம வீட்டை பண்ணிடுவோமா? நம்ம வீட்டை பண்ண முடியாது, ஏன்னா மேலே நம்ம வீட்டில் வந்து சிமெண்ட் ஷீட் இருக்குது.
ஆமாம், சீட்டு இருக்கு,
ஸோ இந்த மாதிரி பண்ண முடியாது.
என் மேரேஜ்க்கு பண்ணு.
உன் மேரேஜுக்கு நான் என்ன புது வீடாக கட்ட போகிறேன்? பண்ண முடியாது. நீ கல்யாணம் முடிச்சு நீ வீடு கட்டுன்னு சொல்லு, நான் உடனே எல்லாமே நானே பண்ணாம நீ என்ன பண்ணுவ?
நீ வீடு கட்டு. ஆமாம்,
ஆ, அதனால் ஆசை இருக்கும். நம்ம ஆசை நிறைவேறுமா நிறைவேறாதான்றதை பின்னாடி பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
ஓகேவா? வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாம்மா?
ஒன்றும் இல்லை.
இல்லை,
ஒன் யார் அதை லைட் ஆஃப் பண்ணுறது?
நான் நபா நபா கிட்ட கேளுங்க, நபா கிட்ட கேளுங்க.
என் வாய்ஸ் சரியில்லை, என் வாய்ஸ் சரியில்லை.
வாய்ஸ் சரியில்லையா?
என்னாச்சு வயசு?
உனக்கு வாய்ஸ் சரியில்லைன்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
ஓகேவா?
ஆ
புதுசாலாம் ஒன்று கிடையாது. இது சூப்பராக இருக்குது இந்த லைட்டு. ஓகே, இந்த மாதிரி நம்மளும் வந்து வீடு கட்டுறோம்.
ம்
இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு டூர் போடுறோம்.
ஆமாம் ஆமாம்
ஆமா.
ஓகேவா? தட்டுறோம், தூக்குறோம்.
ஆமாம்
இந்த மாதிரியான ஒரு கோப்பையை நம்ம வீட்டில் வந்து வாங்கி வைக்கிறோம்.
ஆமாம், டைனிங் டேபிள் வச்சுட்டு இந்த மாதிரியே வீடியோ எடுக்கிறோம்.
ஆமாம், நம்ம டேபிள் வந்து ரவுண்டு கிடையாது. இல்லை, நம்ம டேபிள் வந்து ரவுண்டு கிடையாது, ஸ்கொயரு.
ஆமாம், நம்ம ஸ்கொயர்.
இந்த மாதிரி ஒன்று ஸ்கொயராக வாங்கி நம்ம சுத்தோடுவோம். ஓகேவா?
ஸ்கொயர் எப்படி சுத்த முடியும்?
பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குல்ல? ஸோ இந்த மாதிரியான இந்த வீட்டை பற்றி ஏதாவது உங்களுக்கு கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் இருந்தா கமெண்ட் எப்படி இருக்கு? நான் என் அக்கா வீட்டு அல்ல, என் அக்கா வீட்டு எப்படி இருக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நல்ல கமெண்ட் பண்ணுங்கள். கொழுந்தியா வந்து ஆமாம், நல்ல கமெண்ட்ஸாக பண்ணுங்கள். அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி படித்து பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அதனால் திட்டாதீங்க. ஆமாம்,
அஹ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
ஓகேவா?
தமிழ்ல அவர் டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டு
பண்ணி பா பார்த்துக்கிட்டோம்.
இங்க வாங்க சாப்பிடுறதுக்கு.
பார்ப்பாங்க.
ஆ, இந்த வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிடுங்க.
ஆ
ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி நல்லா எல்லாம் ஃபுல்லாக வச்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி காலியாக வச்சுருக்காங்க. நீங்கள் வரும்போது எல்லாம் ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா like,
like share subscribe பண்ணுங்க.
share, subscribe பண்ணுங்க.
Okay, bye.
okay, பாய்.